கவர்மெண்ட் ரிட்டன் இல்லாமல் ஒரு இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆனேன். நான் 18 வயசு முடிக்கிறதுக்கு முன்னே எனக்கு ஜாப் கிடச்சிது. 3 months government எனக்கு அங்கே அவங்க செலக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் 3 மாதம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு, 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு 3 மாதம் இருக்கு. அவங்க போய் லெட்டர் அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க 3 months கழித்து நீங்கள் ஜாயின் பண்ணணும், அப்போ லெட்டர் அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 18 வயசு முடிஞ்சப்புறம் அவங்க லெட்டர் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் பெரிய அற்புதமான ஒரு சாட்சி. ஆண்டவர் ஒருத்தர் மேலே ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்னா தாயின் கருவில் இருக்கும்போது உன்னை தெரிந்து கொண்ட எரேமியா 1:5 சொன்னது போல ஆண்டவர் நிச்சயமாக எங்கள் குடும்பத்தின் மேலே எங்கள் மேலே ஒரு நோக்கத்தை வச்சு ஆண்டவர் அந்த நார்த் இந்தியா கொண்டு போனார். முதல்ல என்னோட போஸ்டிங் 1997 கோரக்பூர் உத்தரப்பிரதேஷில் என்னோடய ஃபர்ஸ்ட் போஸ்டிங் நான் ஜாயின் பண்ணேன். அங்கே அது 3 வருஷம் அங்கே இருந்தேன். அந்த டைமில் நான் பேப்டிசம் எடுக்கல, ரட்சிக்கப்பட்ட ஆண்டோட அன்பு தெரியும். ஆனால் பேப்டிசம் எடுக்கிறதுக்கு நான் வரல. அந்த இடத்துல நான் நார்த் இந்தியா போன மிஷினரி ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க கூட கனெக்ட் ஆகி நிறைய காரியங்கள் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாரு. அவங்க கூட ஒரு பிலீவராக இருக்கிறதுனால ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஈவினிங்கில் எல்லா நாளும் அவங்க கூட மினிஸ்ட்ரி போவேன். மார்னிங் 8 hours. ஏன்னா எனக்கு பாஷை தெரியாது, அது மோசமான இடம். ஸோ நான் டியூட்டி முடிச்சுட்டு 2 மணிக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னா அவங்க பக்கத்துலேயே தான் நான் ஸ்டே பண்ணிட்டு இருப்பேன். அப்படி பெரிய ஒரு ஸ்டோரி. ஆனால் அவங்க கூட எல்லா நாளும் மினிஸ்ட்ரி போவேன். அவங்க போவாங்க. நாங்கள் ஒரு MIT வண்டி இருக்கோம். அந்த 3 பேர் 3 பேராக போயிட்டு ஒரு வில்லேஜில் போய் ஒரு கட்டில் மாதிரி ஒன்று விரிச்சிட்டு அவங்க கிட்ட காஸ்பல் பேக்கெட்ஸ் இருக்கும். அந்த டைமில் சப்போர்ட் எல்லாம் கிடையாது, கம்மியாக தான் இருக்கும். அந்த காஸ்பல் பேக்கெட் சேல் பண்ணாதான் அவங்களுக்கு சாப்பாடு. அந்த காஸ்பல் பேக்கெட்டெல்லாம் விரிச்சிட்டு ஒரு டேம்பரை எடுத்து அடிக்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் கூடிடுவாங்க. கூட்டின உடனே இவங்க சுவிசேஷம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு யாராவது வியாதியாக இருந்தால் உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் உங்களுக்கு சௌக்கியம் கொடுப்பான்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுவாங்க. அந்த டைம்ல எல்லா ஜனங்களும் வருவாங்க. இந்த புக்கு வாங்குனீங்கன்னா இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அப்படி நிறைய பேர் புக்கு வாங்குவாங்க. அந்த இடத்துல ஜெபம் இன்ஸ்டன்டா ஆண்டவோட அற்புதத்தின் கரம் நாங்கள் அந்த இடத்துல பார்த்தோம். பெரிய பெரிய அற்புதங்கள் ஆண்டவர் செய்தார் என் கண்மூடி. அந்த டைம்ல எனக்கு விசுவாசம் இன்னும் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் தான் நான் பேப்டிசம் எடுத்து 3 வருஷம் அந்த கோரக்பூர்ல இருந்த அந்த மிஷனரி ஃபேமிலி கூட. அதுக்கப்புறம் 1999வது வருஷம் பீகார் போனேன். என் வாழ்க்கையிலே வெறுத்த இடம் தான் பீகார். அந்த பீகார்ல போன ட்ரெயின்ல கூட எனக்கு ஏறத்துக்கு விருப்பம் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். பீகாரோட நிலைமை நீங்க யோசிக்கிற மாதிரி கிடையாது. நம்ம ஹிஸ்டரியில பெரிய லெவல்ல படிச்சிருப்போம். பீகார்னா அசோக் சாம்ராட் பெரிய பாட்னா அப்படின்னு நல்ல, ஆனால் அந்த அளவுக்கு பீகாரில் நீங்கள் எதிர்பார்க்குற ஒன்றும் பீகாரில் இல்லை. அந்த பீகாரில் கால் வச்சோன்னா, நான் முக்கியமாக நான் இருந்த பகுதி பெகுஸ்ராய் நார்த் டிஸ்ட்ரிக்ட். பீகார்லேயே மோசமான டிஸ்ட்ரிக்ட்னா அந்த பெகுஸ்ராய் டிஸ்ட்ரிக்ட். கிட்னாப்பிங்க்கு, குண்டாயிசம்க்கு பாப்புலரான பிளேஸு. பீகாரில் இருக்கிறவங்களே அந்த பெகுஸ்ராய் டிஸ்ட்ரிக்டை பார்த்தா பயப்படுவாங்க. அதை வச்சு ஒரு மூவி கூட எடுத்திருக்காங்க, ஒரு சீரியல் கூட எடுத்திருக்காங்க. ஏன்னா பெகுஸ்ராய் டிஸ்ட்ரிக்ட் நார்த் பீகாரில் மோசமான ஒரு டிஸ்ட்ரிக்ட். அந்த இடத்துல 6 மணிக்கு, நான் 1999 விஷயம் அந்த டைமில் சொல்கிறேன், அந்த டைமில் 6 மணிக்கு அப்புறம் ஒரு ஆள் நடமாட்டம் கூட இருக்காது, ஆள் நடமாட்டம் கூட இருக்காது. நீங்கள் போனீங்கன்னா ஒழுங்கா திரும்பி வர மாட்டீங்க. ஈவன் 1000 ரூபா கூட கொலை பண்ணியிருக்காங்க ஜனங்க, 1000 ரூபாய் கூட கொலை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் 6 மணிக்கு மேலே வண்டி ஓட்டிட்டு போனீங்கன்னா அந்த வண்டி பிடுங்கிட்டு உங்களை அமுச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எவ்வளோ சீக்கிரம் இந்த பீகார்லேருந்து போகணுன்றதுக்காக நான் பிரயாசப்பட்டேன். ஏன்னா நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சதுனால என்னோடய எய்ம் வந்து யூஎஸ் போகணுன்றதுக்காக நான் எல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணி, பாம்பேயில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி, ஃபைனல் இன்டர்வியூக்காக இருந்த தருணத்தில் 2003 ஜனவரி 1ஆம் தேதியில் நான் சிக்காயிட்டேன். சிவியர் நிமோனியா அட்டாக் ஆகி, குளிர், பயங்கரமான குளிர், 5 டிகிரி 4 டிகிரி அந்த மாதிரி இருந்துச்சு அந்த டைமில். ஸோ பிளட் வாமிட் பண்ணேன். ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக இருந்துச்சு. எனக்கு தெரியாது, என்னோடய இன்டர்வியூ லெட்டரு வீட்டு அட்ரஸ் கொடுத்துருந்தேன். ஜனவரி 12ஆம் தேதி இன்டர்வியூ. ஆனால் 2001ல், சாரி 2003 ஜனவரி 1ஆம் தேதி நான் பெட் படுக்கையில் ஆகிறேன். அதே மாதிரி என்ன சேம் என்னோட ஏஜில் இருக்கிற ஒரு ஆர்பிஎஃப் ஒரு கான்ஸ்டபிள் என்னோட பக்கத்தில் பெட், அவரும் இந்த மாதிரி ஒரு நிலமையில ஆனார். ஆனால் அவர் இறந்து போயிட்டாரு. ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்தார். அந்த இடத்துல ஆண்டவர் என்கிட்ட கேட்ட கேள்வி, நான் உனக்கு ஜீவனை கொடுத்தேன், நீ எனக்காக என்ன செய்கிற? ஆண்டவரே, எனக்கு பாஷை தெரியாது, நான் பைபிள் காலேஜ் படிக்கல, எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எங்கள் குடும்பத்தில் ஒரு மினிஸ்ட்ரி பேக்ரவுண்ட் இல்லை, எந்த சர்ச்சும் எங்களுக்கு சப்போர்ட் இல்லை, நான் எப்படி பண்ண முடியும்? இந்த இடத்துல மோசமான கொடூரமான ஜனங்கள் மத்தியில் எப்படி ஊழியம் பண்ண முடியும்? நீங்கள் என் கூட இருந்தால் நான் ஊழியம் செய்வேன். ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணி 2003 ஜூனில் எங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் குடும்பமாக அந்த இடத்துல ஸ்டே பண்ண ஆரம்பித்தோம். அப்படி 2003லேருந்து 2005 வரைக்கும் நான் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் இருந்தேன் ஊழியத்துக்காக. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப மோசமான கொடூரமான ஜனங்க, எப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்கும் தெரியாது, இப்படி போயிட்டே இருக்கும்.
திடீர்னு ஏதோ ஒரு கலவரம் உண்டாகும், அடிச்சுப்பாங்க. யார் முன்னாடி இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க, அவங்க பாட்டுட்டு அடிச்சுட்டு நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலமையில இருந்தேன். ரீசெண்டாக கூட இந்த பெகுஸ்ராயில் ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. ஒருத்தன் பைக்கில் 2 பேர் உட்காந்துட்டு போகிற வழியில் போகிறவங்களெல்லாம் ஷூட் பண்ணிகிட்டே போயிட்டான். இது ரீசெண்டாக 1 இயருக்கு முன்னாடி நடந்த சம்பவம். 1 இயருக்கு முன்னாடி பெகுஸ்ராய் டிஸ்ட்ரிக்டில், ஏதோ எங்கள் டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் வசிக்கிற பகுதியில் மெயின் ரோட்டில் ஹைவேல குறிப்பிட்ட தெகரான்ற ஒரு இடத்துல இருந்து சிமரியான்ற, நாங்கள் கங்கை நதியோரத்தில் இருக்கோம். அங்கே ஒரு தீர்த்த ஸ்தலமும் இருக்குது, சிமரியான்னு சொல்கிற கங்கை நதியோரத்தில் தான் எங்கள் பெகுஸ்ராய் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ அது வரலும் ஒருத்தர் ஷூட் பண்ணிகிட்டே போயிட்டான். 26 பேர், 2-3 பேர் இறந்துட்டாங்க அதில். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான நிலைமையில இருந்த பெகுஸ்ராய் இப்போவும் இருக்குது. அப்படிதான் எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த டைமில் ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தெரியாது, நீர் தான் எனக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி 2003லேருந்து நாங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. எங்களுக்கு குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது ஆண்டவர் திரும்ப என்னை உணர்த்துறாரு, ஊழியத்துக்காக ஒரு ஸ்டெப். அப்போ அந்த ஒர்க் பண்ண அந்த மிஷினரி வந்து ஹெல்ப் பண்ணார். ஹெல்ப் பண்ணி அப்படி சின்னதாக எங்கள் ரயில்வே குவார்ட்டர்ஸில் ஸ்டார்ட் பண்ண ஊழியம் இன்னைக்கு ஆண்டவர் அற்புதகரமாக வழிநடத்தினார். அது ஊழியம் வேலை பண்ணிகிட்ருக்கேன், நான் ஊழியம் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் ஒய்ஃபும் ஒரு ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணாங்க. நாங்கள் 2 பேரும் ஒர்க் பண்ணிவிட்டு எங்களுக்கு எந்த வித மினிஸ்ட்ரி சப்போர்ட்டும் கிடையாது, எந்த வித சர்ச் பேக்ரவுண்டும் கிடையாது, எந்த வித சர்ச் சப்போர்ட்டும் கிடையாது. ஆண்டவர் எங்கள் கூட இருந்தார். ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதுதான் நாங்கள் பேசினோம். ஆண்டவர் எங்களை வழிநடத்தபடி ஒவ்வொரு ஸ்டெப்பும் நாங்கள் எடுத்தோம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தோம். ஆண்டவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். இந்த நாள் வரைக்கும் எங்களை அற்புதகரமாக வழிநடத்துகிறார். ஆண்டவரோட கரத்தை பார்த்துருக்கோம். நாங்கள் 2 பேரும் ஒர்க் பண்ணுறோம், நல்லா சம்பாதிக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் எங்கள் அந்த டைமில் ஸ்டார்டிங் டைமில் எங்களுக்கே பைசா குறவாக இருக்குது. ஏன்னா நாங்கள் மினிஸ்ட்ரி அதுக்கப்புறம் கூடுதல் ஆண்டவருக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சின்ன சில்ட்ரன் ஹோம் தொடங்கினோம். ஒரு 10 பிள்ளைங்களை எடுத்து வளர்க்க ஆரம்பித்தோம். அந்த பிள்ளைங்களை வளர்த்து அந்த பிள்ளைங்களை செலவெல்லாம் நாங்கள் பொறுப்பெடுத்து அந்த பிள்ளைங்களை ஒரு ஜெனரேஷனை உருவாக்கணுன்றத ஒரு வாஞ்சை. அப்படி நாங்கள் அந்த பிள்ளைங்களை வளர்த்து சர்ச் ஓரளவுக்கு பெருகினதுக்கப்புறம் 2009 ஆண்டவர் எனக்கு சொன்னார், ஒரு லேண்ட் வாங்கணும், இந்த சர்ச்சை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அது வரலும் ஒரு வாடகை இடத்துல தான் நடத்திட்டு இருந்தோம். 2008 அட்வான்ஸ் கொடுத்து 2009 ரெஜிஸ்டர் பண்ணி நவம்பர் 15ஆம் தேதி ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு சர்ச்சை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம் சொந்த இடத்துல.
அந்த சர்ச்சு ரெஜிஸ்டர் பண்ண ஒரு 15 நாளைக்கு எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட். நான் போகிற வழியில் அந்த சிபரி, அந்த கங்கா, அந்த பாதையில் வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதை கடக்கும் போது ஒரு பெரிய குழியில் விழுந்து எனக்கு ஸ்பைனல் இன்ஜுரி ஆச்சு. 3 மாதம் என்னை அங்கேருந்து ஃப்ளைட்டில் கொண்டு வந்து ஹைதராபாத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அது முடிச்சு திரும்ப போகிற எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சு. நான் ட்ரான்ஸ்ஃபர் போக மாட்டேன், ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெடிக்கல் சிக் பண்ணிவிட்டு நான் விட்டுட்டேன். அந்த நவம்பர் 15 டெடிகேட் பண்ணதுனால திரும்ப ஆண்டவர் எனக்கு IRCTCயில் ஜாயின் பண்ணேன். அதுவும் ப்ரமோஷனோடு ஜாயின் பண்ண ஆண்டவர் எனக்கு வாய்ப்பளித்தார். சாதாரண ஒரு எம்ப்ளாயி இருந்த என்ன ஆண்டவர் ஒரு ஓல் யூனிட் இன்சார்ஜாக என்னை ஆக்கி என் கீழே 60-70 ஸ்டாஃப் ஒர்க் பண்ண முடியும் ஆண்டவர் உதவி செய்தார். அப்படி போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலையில் ஒரு வருஷம் நாங்கள் அப்படி போனோம். அது பெரிய அந்த பிளாட்ஃபார்மில் நடந்து போனால் நல்ல ரெஸ்பெக்ட். நாங்கள் ட்ராவல் பண்ணால் எங்கள் பேரில் யாராவது ட்ராவல் பண்ணால் உங்களுக்கு ஃபுட் சர்வீஸ் வந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஏன்னா என் whole station control, food service, catering department என் கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஒரு வருஷம் இருந்துச்சு. 2011 ஆண்டவர் தொடக்கத்தில் சொன்னார், விட்டுட்டு ஊழியத்துக்கு முழு நேரமாக வா. அந்த நேரத்தில் எனக்கு அந்த ஊழியத்தை விடுறதுக்கு, அந்த வேலையை விடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பதவி, அந்த போஸ்ட்டு, அந்த நிலைமை. ஆண்டவரே அப்புறம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன், ஆண்டவரே இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, இவங்களை நான் எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்? இந்த சேலரி வச்சா நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், யாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லையே. என்ன அதெல்லாம் சொல்ல, அதெல்லாம் ஆண்டவர் நான் உன் தேவைகளை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி 2000 நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என்னைக்கு என் வேலை உங்களுடைய ஊழியத்துக்கு தடையாக இருக்கோ அன்னைக்கு நான் வேலையை ரிசைன் பண்ணுவேன்னு சொன்னேன். இது மாதிரி நாங்கள் ஜெபித்து ஒரு 5 பேர் பேப்டிசம் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணோம். அந்த டைமில் டேங்க் இல்லை, அந்த கங்கா நதி ஓரத்தில் தான் பேப்டிசம் கொடுக்கணும். ஃப்ரைடே ஃபாஸ்டிங் இருந்தோம். சாட்டர்டே பேப்டிசம் கொடுத்து சண்டே எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவரை ஆராதிச்சு கம்யூனியன் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஃப்ரைடே ஈவினிங் கால் வருது CCM கிட்டேருந்து, நாளைக்கு CCM inspection. நான் ஒருத்தர் கீழே வேலை பண்ணியிருந்தா நான் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லலாம், ஆனால் நானே இன்சார்ஜ். ஸோ எனக்கு அந்த டைமில் போஸ்ட்போன் பண்ண வேண்டிய நிலமை வந்துச்சு. நான் நெக்ஸ்ட் டே போய் ஜாயின் பண்ணேன். அன்றைக்கி அதுதான் என்னோட கடைசி நாள். அன்றைக்கி போய் என் டியூட்டி பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் ஈவினிங் வந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வரலும் அந்த இடத்துக்கு நான் போகல. அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிவிட்டு 2011 வேலையை விட்டுட்டு ஆண்டவருக்காக ஒரு ஊழியம் செய்தோம். நாங்கள் வேலை செய்து ஊழியம் பண்ணதை விட, ஆசீர்வதிக்கப்பட்டதை விட, ஆண்டவரை நம்பி அந்த வேலையை விட்டுட்டு ஆண்டவருக்காக நின்று ஆண்டவர் மேலே சார்ந்து எல்லா தேவைகளுக்கும், சின்ன தேவையிலிருந்து பெரிய தேவையிலிருந்து ஆண்டவரை சார்ந்து நாங்கள் வாழ்ந்தபோது ஆண்டவர் எங்களை உயர்த்தினார், உயர்த்தினார். எங்கள் சபை வளர்ந்தது. இன்னைக்கு பீகாரில் பெகுசராய் டிஸ்ட்ரிக்டில் எங்கள் தான் பெரிய சபை. ஆண்டவர் 350 ரெஸ்பான்சிபிலிட்டி வேலை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு கொடுத்த ஆண்டவர் தரிசனம், அந்த பெகுசராய் டிஸ்ட்ரிக்டில் 35 லட்சம் நிறைய ஊழியக்காரங்க வந்து திரும்பி போயிட்டாங்க. யாருமே அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகல. இப்போ கூட எண்ணி பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு பாஸ்டர்ஸ் மீட்டிங் ஒரு ஏரியாலே எவ்வளோ பாஸ்டர்ஸ், எங்கள் ஏரியாவில் 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவருக்கு நான் ஜெபிச்ச ஜெபம், ஆண்டவரே இது சர்ச் ஹிஸ்ட்ரியில் பீகார் மிஷனரிகளின் கல்லறை என்று சொல்லப்படுகிற பீகார் மிஷினரிகளை உருவாக்குற பீகாரை மாத்திரம்னு இன்னைக்கு ஜெபிக்கிறேன். எந்த பீகாரை நான் வெறுத்து ஒதுக்குறனோ, எந்த பீகார் வேணாம் விட்டுட்டு போகலான்னு நினச்சனோ, அந்த பீகாரில் இன்னைக்கு அநேக மிஷினரிகளை ஆண்டவர் என்ன உருவாக்கி, எங்கள் பிள்ளைங்க ஜம்மு காஷ்மீரில் ஊழியம் பண்ணுறாங்க, எங்கள் பிள்ளைங்க ஜலந்தரில் ஊழியம் பண்ணுறாங்க, இமாச்சல் பிரதேஷில் ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கள் பிள்ளைங்க ஹரியானாவில் ஊழியம் பண்ணுறாங்க. அநேக பிள்ளைகளை உருவாக்க ஆண்டவர் கிருபை செய்கிறார். அந்த இடத்துல மாரல்லாம் கிடையாது. நிறைய பிள்ளைங்க அப்யூஸ் பண்ணப்படுவாங்க. ஏன்னா தங்கச்சிக்கு டெலிவரின்னா அம்மா பொண்ணை அனுப்புவாங்க, அந்த பொண்ணை அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எத்தனையோ பிள்ளைங்க எங்ககிட்ட ரீசெண்டாக அந்த பிள்ளைங்களெல்லாம் எங்கள் வீட்டில் வச்சு அந்த பிள்ளைங்களை கவுன்சில் பண்ணி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்பை அமைச்சு இன்னைக்கு நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ண ஆண்டவர் உதவி செய்திருக்காரு. முரட்டாட்டமான ஜனங்க இவ்வளோ இந்த ஊழியத்தின் பாதையில் இவ்வளோ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் நாங்கள். இதில் நிறைய சொல்லணும்னா நிறைய வேதனை தரக்கூடிய நிறைய காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருந்தது. நாங்கள் பீகாருக்காக விதைக்கப்பட்டது உண்மை. அது விதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது எங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு சேலஞ்சஸ். ஒரு நாள் நாங்கள் என்னோட ஆண்டவர் எனக்கு கொடுத்த தரிசனத்தின் பிரகாரம் ஒரு லே லீடர்ஸை உருவாக்கணுன்ற டீம் உருவாக்கணும். ஒரு டீம் உருவாக்குனதுக்கப்புறம் ஒரு நிலைமை வந்தப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தள்ளு வண்டியில் வலை வித்துட்டு அந்த மாதிரி வாழ்ந்தவங்க ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவங்க பிரதரை நான் ஊழியக்காரன் ஆக்குறேன். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, நீங்கள் எல்லாம் மெட்ராஸி, நீங்கள் போங்க, இனிமேல் இதெல்லாம் விட்டுட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களையே துரத்தி எங்களையே கொல்றதுக்கு பிளான் பண்ணாங்க. ஆனாலும் ஆண்டவர் உண்மை உள்ளவர். நான் உங்ககிட்ட சொல்ல ஒரு வார்த்தை, ஆண்டவர் அனுமதி இல்லாமல் ஒன்றுமே என் வாழ்க்கையில் நடக்காது. அப்படி நடந்தால் அது ஆண்டவர் சித்தமாக இருக்கும். இப்படி ஆண்டவர் எங்களை வழிநடத்தி இன்னைக்கு இப்போது இந்த இயரில் 7 பேரை பைபிள் காலேஜ் அனுப்புறதுக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்காரு. நீங்கள் எல்லாரும் இந்த பீகாருக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த நாட்களில் நிறைய அட்டாக்ஸ் நடக்குது. நிறைய இடத்துல நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம், ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் ஆண்டோட கிருபை, உங்களோட ஜெபம் எங்களுக்கு தேவை.
அந்த பீகார் மாநிலத்தில் அந்த பெகுசராய் டிஸ்ட்ரிக்டில் அந்த 18 பிளாக்ஸ் இருக்குது. அந்த 18 பிளாக்ஸில் இப்போ நாங்கள் 5 பிளாக்கை ரீச் பண்ணிட்டோம். இன்னும் 13 பிளாக்ஸ் ரீச் பண்ணணும். கர்த்தர் கிருபையில் இடம் வாங்கி சர்ச் ஒரு லெவல் கட்டியிருக்கோம். இன்னொரு பிளாக்ல இன்னொரு சர்ச் கட்டியிருக்கோம். அது மாதிரி நிறைய ஊழியக்காரர்கள் ஆண்டவர் உருவாக்க இப்போ இந்த வருஷம் இந்த மாதம் 7 பேர் பைபிள் காலேஜ் போகிறாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களால் கூட.